நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி வீரப்ப அய்யனார் கோயில் திருவிழா ஆலோசனை கூட்டம். தேனி அருகே இந்து சமய அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட சுயம்பு ஸ்ரீ வீரப்ப அய்யனார் திருக்கோவிலில் வரும் சித்திரை 1ஆம் தேதி அன்று திருவிழா நடத்துவது குறித்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் கிராம கமிட்டி நிர்வாகிகள் ஆகியோரின் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையாளர், இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் சுந்தரி மற்றும் அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்றது. வரும் சித்திரை 1ஆம் தேதி அன்று அருள்மிகு வீரப்ப அய்யனார் திருக்கோவிலில் திருவிழா சிறப்பாக நடத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.